இங்க பாரு, கார் குடி வச்சுக்கிறவன், லாரி வச்சுக்கிறவன், இந்த என்னை பார்த்தோன்னே ஓவரா இந்த ஹாரன் சவுண்ட் அடிக்கிறது, ஏத்தி ஏத்தி கொல்ற மாதிரி வருது. இந்த வேற எவனா இருப்பான், அங்க போய் வ- வச்சுக்கணும், புரியுதா?
Instagramல நிறைய பேர் நல்ல வீடியோ போட்டாலுமே வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியல, என்ன அக்கப்போருன்னு தெரியல. ஆனால் ஒரு சில பைத்தியம் ரோட்டில் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இப்படியே கண்டவனா வந்துக்கிட்டே திட்டிக்கிட்டே போகுது. ஆனால் அதோட வீடியோலாம் ரீச் ஆகுது. அவள் எந்த தலைப்பு வைக்கல, ஒன்றும் வைக்கல. பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து அவள் பச்சை பச்சையாக பேசுகிறா. பொம்பளையை பற்றி பொம்பளையாக பேசுகிற மாதிரி பேசுகிறா, அசிங்கமாக பேசுகிறா, பெண் உறுப்பை பற்றி அப்படி கேவலம் பேசுகிறா. அவள் வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளவு இது பார்க்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு கமெண்ட் வருது. அந்த கமெண்டில் பூரா பையனும் திட்டி தான் போட்டுருக்காங்க. வந்து நல்ல விதமாக போடவே இல்லை. நானூறு கமெண்ட்டு அசி கழுவி தான் ஊற்றிருக்காங்க. உனக்கு என்ன இருக்குது, நீ எப்படி இருக்க, அவங்க அம்மா எப்படி இருக்காங்க, அவங்க அம்மா நீ எப்படி வந்த, அப்படி வந்தேன்னு நல்லா கேள்வி கேட்குறாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் லைக் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம். அந்த எப்படி லைக் போடுறாங்க? லைக் எந்த நாய் நாய் போடுறதுன்னு இல்லை. அந்த அந்த இதுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
இங்க பாரு, கார் குடி வச்சுக்கிறவன், லாரி வச்சுக்கிறவன், இந்த என்னை பார்த்தோன்னே ஓவரா இந்த ஹாரன் சவுண்ட் அடிக்கிறது, ஏத்தி கொ- ஏத்தி கொல்ற மாதிரி வருது. இந்த வேற எவனா இருப்பான், அங்க போய் வ- வச்சுக்கணும், புரியுதா? ஒழுங்கா பத்து மீட்டர் இடைவெளி விட்டு தான் ஓ- வண்டி ஓட்டிட்டு போகணும். ஏத்தி கொல்றதா இருந்தா ஒரே கொல்லுல உயிர் போகணும். நான் உயிர் தப்பிச்சேன்னா ஒருத்த போவேன், புரியுதா? நானு ஆ ஒண்ணு கிடைச்சா இப்படிதான் பண்ணுவீங்களா?
பேச கேட்கவே முடியல. அந்த அளவுக்கு பீப் சவுண்டு தான் போடணும். பூரா கட்டுவாது. அதுவும் ரோட்டில் போகும்போது லாரி டிரைவரு, பஸ் டிரைவரு, சைக்கிளில் போகிற, வண்டியில் போகிறேன், அம்மூணு பேரும் இங்கே பேசுகிறா, போலீஸுக்காரன் பேசுகிறா, எல்லாத்தையும் பேசுகிறா. இந்த மாதிரி பைத்தியத்தெல்லாம் ஏன்டா நடமாட விட்றீங்க? ஏன்ப்பா லாரிக்காரங்க நீங்கள் சும்மா போக நிறைய பேர் அடிச்சு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு கேஸாக நான் ஆனால் ஆகிட்டு போகுது. இந்த மாதிரி கிராக்கி இங்கேயே பார்த்தா அடிச்சு தூக்கிடு. இந்த மாதிரி ஒரு ந நல்ல காரியத்தை நீ உள்ள ஜெயிலுக்கு போகிறது நல்லது தான். சரியா? பண்ணிவிடு, பண்ணுங்கப்பா. யாராச்சும் அந்த பைத்தியத்தை எங்கேயா பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குங்க. அது எந்த வண்டியும் சரி, சேராட்டாலும் சரி, வேணாலும் சரி, காராலும் சரி, எதில் மாட்டோம் அடிங்க, அடிச்சு தூக்குங்க. சைக்கிளோட விட்டு ஏற்றுங்க. இவளை ரொம்ப அநியாயத்துக்கு கெட்ட வார்த்தை, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறா. அவ்வளோ வீட்டில் குடியிருந்தாலும் அந்த வீட்டுக்காரன் பேசிட்டானா அது அப்படி ரோட்டில் வந்து பேசுகிறா. ஏன்னா ஏன் நேராக வீட்டுக்காரனே பேச வேண்டியதானே, பேசாமல் ரோட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கா. இந்த மாதிரி வீடியோலாம் என்னை வந்து லைக் கமெண்ட் போட்டு பெருசாக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் வந்து மொதல் வந்து ரிப்போர்ட் அடிச்சு தூக்குங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் பார்ப்பாங்க. அது இந்த மாதிரி வார்த்தை கற்றுக்கும். நல்ல வார்த்தை வந்து கற்றுக்க முடியாது. நல்ல விஷயம் வந்து சீக்கிரமாக வந்து பரவாது. அந்த மாதிரி கெட்ட விஷயம் வந்து சீக்கிரம் பரவும். சின்ன பிள்ளைங்க பார்த்தா அது ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்தா முதல் உங்களோட வேலை ஃபாலோ பண்ணுறது மாதிரி நிறுத்துங்க, கமெண்ட் பண்ணுறது முதல் நிறுத்துங்க, லைக் பண்ணுறது முதல் நிறுத்துங்க. முதல் அந்த வீடியோவை அந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் அந்த ஐடியை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா பிளாக் பண்ணுங்கள். இதுதான் முடிவு. தேவையில்லாமல் அந்த மாதிரி வீடியோக்களை என்கரேஜ் பண்ணி நீங்கள் உங்களோட கருத்து சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. நல்ல வீடியோக்கு உங்களோட கருத்து சொல்லுங்கள், வாழ்த்து சொல்லுங்கள், பாராட்டுங்க, வரவேறுங்க.
இந்த வேற எவனா இருப்பான், அங்க போய் வ- வச்சுக்கணும், புரியுதா? ஒழுங்கா பத்து மீட்டர் இடைவெளி விட்டு தான் ஓ- வண்டி ஓட்டிட்டு போகணும். ஏத்தி கொல்றதா இருந்தா ஒரே கொல்லுல உயிர் போகணும். நான் உயிர் தப்பிச்சேன்னா ஒருத்த போவேன்.